என் அன்பு குழந்தையே, இன்று வியாழக்கிழமை உன் இல்லம் நோக்கி நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. நான் எப்படி வருவேன், எந்த உருவத்தில் வருவேன் என்று திகைத்து நிற்காதே. உனக்கு சில அறிகுறிகளை காட்டிவிட்டுத்தான் நான் வருவேன். என்னுடைய உருவத்தை நீ கண்டதும் மிகுந்து மகிழ்ச்சி அடைவாய். உன் வீட்டிற்கு நான் வந்துவிட்டால் செல்வ வளங்கள் வாரி வழங்குவேன். என்னை நீ தினமும் பூஜை செய்தால் உன் வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். ஆனால் நீ எப்போதும் கவலையால் சூழ்ந்து கொண்டிருக்கிறாய். காரணம் உன் மனதில் இருக்கும் பயம். பில்லி சூனியத்தை நினைத்து நீ பயப்படுகிறாய். மந்திர தந்திரங்களைக் கண்டு நீ அஞ்சி நடுங்குகிறாய். எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. என்னை விட பெரிய சக்தி உன்னை காப்பாற்ற இருக்கும் பொழுது எதற்காக நீ தேவையில்லாத சிந்தனையில் மனதை செலுத்தி பயந்து கொண்டிருக்கிறாய்? அங்கே உனக்கு மன தைரியமும் குறைந்து பண விரயமும் ஆகி கொண்டிருக்கிறது. இறைவனை நீ நம்பு. இறைவனாக நான் உன் வீட்டில் அமர்ந்திருக்கிறேன். என்னால் செய்ய முடியாத காரியங்கள் எதுவும் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். நான் நெருப்பு. என் குழந்தைகளுக்கு தீங்கு செய்ய நினைப்பவனை பொசுக்கி விடுவேன். நீ அமைதியாக இரு. நான் இருக்க உனக்கு பயமேன்? உன்னுடைய சிந்தனைகளை என் பால் திருப்பு. என்னை நோக்கி நீ தவம் இரு. என்னை நோக்கி பூஜை செய். எனக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து கொண்டே இரு. எந்த தீய சக்திகளையும் உன்னை நெருங்க விடாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் நான் பார்ப்பதை நீ பார்க்காமல் நீ வேறெங்கோ சென்று கொண்டிருக்கிறாய். இன்று கூட உன் வீட்டிற்கு நான் வர வேண்டுவதற்கு முக்கியமான காரணம் உன் மனதில் இருக்கும் பயத்தை போக்கி உனக்கு சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுப்பதற்காக உன் இல்லம் நோக்கி நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. எந்த உருவத்தில் வருகிறேன் என்பதை நீயே பார்த்து ஆச்சரியப்பட்டு விடுவாய் என்பதை உனக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை வாரி வழங்கப் போகிறேன். காரணம், நீ என் செல்ல மகள். ஓம் சாய்ராம்.